போன மாநாட்டில் இல்லாத அண்ணா துறையும் எம்ஜிஆரும் இந்த மாநாட்டில் வந்திருக்காங்க ஏன் போன மாநாட்டில் வைக்கல அப்படின்னு கேட்டா கன்ஃபார்ம் திமுக காசு வாங்கிட்டீங்க கன்ஃபார்ம் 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 ப்ரோ திமுக காசு வாங்கிட்டீங்க ப்ரோ காசு வாங்கிட்டு பேசாங்க ப்ரோ சரிடா தாவேக்கோட கொள்கை சொல்லு காசு வாங்கிட்டு பேசுறீங்க ப்ரோ ஏய் ஏண்டா ஆணவ படுகொலைக்கு விஜய் வந்து பேசல அம்பேத்கர் கொள்கை தலைவர் சொல்றாரு காமராஜர் கொள்கை தலைவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாரு சமூக நீதிங்கிறாரு நாம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படிங்கிறாரு அப்புறம் ஏங்க நீங்க வந்து ஆணவ படுகொலை கவினை கொன்றதுக்கு பேசலன்னா நீங்க திமுக காசு வாங்கிட்டு பேசுறீங்க எனக்கு பதில் சொல்ல முடியாது சரிடா சரி தமிழ்நாடு முழுக்க ஆத்தமல்ல கொள்ளடிக்கிறாங்களா அதை பத்தி கருத்து நல்லா தெரிஞ்சு காசு வாங்கிட்டு பேசுறீங்க இப்ப இயற்கை வளங்களா அதை பத்தி கருத்துக்க

வத்த குழம சொல்லு இல்ல மோர்னு சொல்லு எல்லாத்தையும் சேர்த்து போடாடா அதுக்கு பேரு வேறடா